வணக்கம் சைடெக் நண்பர்களே. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது என்னன்னாக்கா, நீங்கள் விரும்புகிற நபரோட ஒரு நெருக்கத்தை ஏற்படுத்துவதற்கான ஏழு விதமான உளவியல் வழிகள் என்ன அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் விரும்புகிற நபரோட நெருக்கம், அதாவது இன்டிமேசி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இன்டிமேசி என்று சொல்லக்கூடிய இந்த நெருக்கத்தை ஏற்படுத்துறதுக்கு உடல் உறவு என்று சொல்லக்கூடிய விஷயங்கள் அல்லது உடல் நெருக்கம் இல்லாமலேயே உணர்வு பூர்வமான ஏழு விதமான உளவியல் வழிகள் மூலமாக நெருக்கத்தை ஏற்படுத்த முடியும். அது என்ன மாதிரியான வழிகள் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் ராஜ்குமார், உளவியல் சிகிச்சையாளர், சைக்காலஜிக்கல் techniques psytech tamil மூலமாக இந்த வீடியோ நான் கொடுத்துட்ருக்கேன். இந்த வீடியோ சேனலுக்கு புது நபராக இருந்தாக்க நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணிங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்படிலாம் நம்ம விரும்புகிற நபர் கூட ஒரு அட்டாச்மெண்ட்டை, ஒரு இன்டிமேசியை வந்து நம்ம ஏற்படுத்த முடியும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். அதுக்கு முதல் விஷயம் நீங்கள் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னாக்கா, அஃபெக்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடியது. அஃபெக்ஷன் அப்படின்னாக்கா tamil நம்ம இதை பாசம் காட்டுதல் அப்படின்னு நம்ம சொல்லலாம், அன்பு காட்டுதல்னு சொல்லலாம். இது எப்படி நம்ம அஃபெக்ஷனை காட்ட முடியும்? வாயால் சொல்லணுமா? இல்லை, நம்ம இதை செயலால் செய்யணும். எப்படின்னாக்கா, முக்கியமான அவங்க வாழ்க்கையில் நடந்த சில விஷயங்களை ஞாபகம் வச்சுக்கிட்டு, முக்கியமான நல்ல சந்தோஷமான நிகழ்வுகளை ஞாபகம் வச்சுக்கிட்டு அந்த நாட்களுக்கு நம்ம ஒரு கிஃப்ட் கொடுக்கறது, ஒரு முக்கியமான இடங்களுக்கு அவங்களுக்கு பிடிச்ச சில விஷயங்களை ஞாபகப்படுத்தி அதை செஞ்சு சந்தோஷப்படுத்துறது. உதாரணத்துக்கு திருமண நாள், முதல் முதல்ல மீட் பண்ண நாள், அவங்களுடைய பர்த்டே, இதுக்கெல்லாம் சின்ன சின்ன கிஃப்ட் பண்ணுறது. இந்த மாதிரி அவங்களுக்கு வெற்றி பெற்ற நாட்கள், அவங்க வாழ்க்கை நடந்த மகிழ்ச்சியான நாட்கள் இதை நினைவுபடுத்தி பார்த்து அதை அவங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய விஷயங்களை செய்கிறது. இது மாதிரியான விஷயங்களை நம்மளுடைய பாசத்தை நம்ம காட்ட முடியும். அஃபெக்ஷனை எந்தெந்த விதங்கள்லாம் அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை காட்ட முடியுமோ அது மூலமாகவும் நம்ம விரும்புகிற நபரோட ஒரு நெருக்கத்தை, இன்டிமேசியை நம்ம ஏற்படுத்த முடியும். ரெண்டாவது விஷயங்களை என்ன பண்ணலாம்னு பார்க்கலாம். அக்செப்டன்ஸ்ன்னு சொல்லக்கூடியது. அக்செப்டன்ஸ் அப்படின்றது என்னன்னாக்கா ஏற்றுக்கொள்ளுதல் அப்படின்னு அர்த்தம். அதாவது உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரே எமோஷன், அதே எமோஷனே அவங்களுக்கும் உணர்வுகளே அவங்களுக்கும் ஏற்படணும்னு அவசியம் இல்லை. உங்களுடைய கேரக்டர் வேறையாக இருக்கலாம், அவங்களுடைய கேரக்டர் வேறையாக இருக்கலாம். அவங்க நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ணலாம், அவங்க உங்களுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்காமல் போகலாம். ஸோ அவங்க எப்படி இருந்தாலும், அவங்களுடைய எமோஷன் என்னவாக இருந்தாலும், அவங்களுடைய கேரக்டர் என்னவாக இருந்தாலும், அவங்க சில சமயத்தில் சில மிஸ்டேக்ஸ் பண்ணாலும் கூட, நீ தான் பண்ண, ஒன்னால தான் ஆச்சு அப்படின்னு சொல்லி காரணம் காட்டாமல், சொல்லி காட்டாமல் அவங்களுடைய இமோஷன்ஸை, அவங்களுடைய கேரக்டரை, அவங்களுடைய பிஹேவியரை அப்படியே ஏற்றுக்கிறது. அவங்க அப்படி தான், அவங்க அப்படி தான் பிறந்திருக்காங்க. அது அவங்களுடைய நட அது அவங்களுடைய அந்த நடத்தைகள் எல்லாமே அவங்களுடைய கேரக்டர், அது அவங்களுடைய பர்சனாலிட்டி, அவங்களுடைய குணாதிசயங்கள் அது அப்படின்னு சொல்லி இந்த குணாதிசயங்களை அப்படியே ஏற்றுக்க முயற்சி பண்ணும்போது மேலும் அவங்களோட நம்ம மிக சிறந்த ஒரு நெருக்கத்தை நம்ம ஏற்படுத்த முடியும், நல்ல ஒரு உறவை நம்ம பாண்ட் பண்ண முடியும். அதை அதை தாண்டி அவங்கள மாற்றணும், அவங்கள நான் வழிக்கு கொண்டு வந்துடணும், அவங்கள வேறு மாதிரி எனக்கு ஏற்ற மாதிரி மாற்றணும், இதெல்லாம் வந்து வேலைக்கு ஆகாது. மூணாவது விஷயம் என்ன பண்ணணும்னாக்கா ட்ரஸ்ட், நம்பிக்கையை ஏற்படுத்துறது. ட்ரஸ்ட்டு, உங்கள் மேலே ஒரு நம்பிக்கை ஏற்படுத்துறது, அவங்களையும் நீங்கள் நம்புறது. இந்த ட்ரஸ்ட்டை எப்படி ஏற்படுத்த முடியும்? உங்கள் மேலே எப்படி நம்பிக்கை ஏற்படுத்த முடியும்? உங்களை அவங்க நம்புகிறாங்க, உங்களை அவங்க நம்புகிறாங்க அப்படின்னாக்கா, அவர் நம்புறாரு அப்படின்னாக்கா அவங்களுக்கு இல்லை அவருக்கு உங்கள் மேலே வந்து ஒரு இன்டிமேசி, ஒரு நெருக்கம் உருவாயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். இந்த நம்பிக்கை ஏற்ப எப்படி ஏற்படுத்துறது? நீங்கள் வந்து ஒரு ப்ராமிஸ் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா அந்த ப்ராமிஸை பிரேக் பண்ணாமல் இருக்கணும். இன்றைக்கி வந்து வரேன், இன்றைக்கி இதை செய்கிறேன், இத்தனை மணிக்கு மீட் பண்ணுறேன், இந்த இந்த நாளுக்கு நான் அதை செய்கிறேன் அப்படின்னு சொன்னால் சும்மா அந்த நேரத்தை சும்மா சமாளிக்கிறதுக்கு, அந்த நேரத்தை அந்த பிரச்சனையை தற்காலிகமாக போக்குறதுக்கு சும்மா வாயில் வர்ற ஏதோ ஒரு விஷயத்த சொல்லி சமாளிக்கிறதா இருக்கக்கூடாது. ஒன்று வாயிலேருந்து ஒரு வார்த்தை வருதுன்னா அதை கண்டிப்பாக நிறைவேற்றணும். ஒரு விஷயத்தை செய்கிறேன்னு சொன்னால் அது கண்டிப்பாக செய்யணும். பொய் சொல்கிறத தவிர்க்கணும். அது ஒரு ப்ராமிஸ் இருக்குது, முக்கியமாக அந்த ப்ராமிஸ் இருக்குன்னா ப்ராமிஸை கரெக்டாக கீப் பண்ணணும். உங்ககிட்ட ஏதாவது ஒரு விஷயம் சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு ரகசியம் சொல்கிறாங்க, சீக்ரெட் சொல்கிறாங்க, குடும்ப விஷயத்த சொல்கிறாங்க, ஏதோ மனசில் இருக்கிறத பகிர்ந்துக்கிறாங்க அப்படின்னாக்கா அதை யாருக்கிட்டையும் என்றைக்கும் வேறு வேறு நபர்கள்கிட்ட தெரியப்படுத்தாமல் இருக்கணும். கான்ஃபிடென்ஷியாலிட்டி மெயின்டைன் பண்ணணும். இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குன்னா உங்கள் மேலே நம்பிக்கை வரும். பரவாயில்ல, இவர்கிட்ட சொன்னோம், இவர் யார்ட்டையுமே சொல்லலை, இவர் ஒன்று ஒரு விஷயம் செய்கிறேன்னு சொன்னார், அது கண்டிப்பாக கரெக்டாக நிறைவேற்றிருக்காரு, இவர் சரியான ஆள் தான் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தும் போது நெருக்கம் அதிகமாகும், இன்டிமேசி அதிகமாகும். இதன் மூலமாக நம்ம விரும்புகிற நபர்கிட்ட ஒரு இன்டிமேசி உருவாக்க முடியும். நான்காவது விஷயம் என்னன்னாக்கா சேஃப்டி, பாதுகாப்பு அளித்தல்னு சொல்லுவாங்க. பாதுகாப்பு அளித்தல் அப்படின்னாக்கா இந்த நபர்கிட்ட இருந்தால் நான் கம்ஃபர்ட்டாக இருக்க முடியும், சேஃப்டியாக இருக்க முடியும், இவங்க நிச்சயமாக பார்த்துப்பாங்க, இவங்ககிட்ட இருந்தால் எனக்கு ஒரு நல்ல நம்பிக்கை இருக்குது, எந்த விதமான கெட்டதும் எனக்கு நடக்காது, யாராலையும் எனக்கு துன்பம் நடக்காது அப்படின்ற ஒரு நினைவை, ஒரு நினைப்பை, ஒரு சூழ்நிலையை நம்ம ஏற்படுத்தி தர்றது, சேஃப்டியை ஏற்படுத்தி தர்றது, பாதுகாப்பு அளித்தல்னு சொல்கிறது. அது ஃபினான்ஷியலாக இருக்கலாம், ஃபிசிக்கல் சேஃப்டியாக இருக்கலாம், ஏதோ ஒரு ஒரு கம்ஃபர்ட்னஸை உருவாக்குறது. அந்த கம்ஃபர்ட்னஸ் இருக்குது அப்படின்னாக்கா அந்த இன்டிமேசி வந்து அதிகமாகும். அதை விட்டுட்டு உங்ககிட்ட இருக்கும்போதே ஒரு பதட்டம், நடுக்கம், என்ன ஆகுமோ தெரியலையே, எப்படி ஆகுமோ தெரியலையேன்றனாக்கா அந்த நெருக்கம் அப்படியே குறையுதுன்னு அர்த்தம். ஸோ சேஃப்டியை உருவாக்குறது. இது வரைக்கும் நாலு பார்த்துருக்கோம். இப்போ நம்ம அஞ்சாவது விஷயம் பார்க்கலாம். ஹானஸ்டி, நேர்மையை வெளிப்படுத்துறது. நான் வந்து நேர்மையானவன் தான், இவர் வந்து நேர்மையானவர் தான் அப்படின்ற உணர்வை வந்து ஏற்படுத்துறது. அதுக்கு முக்கியமான விஷயம் என்னென்னா எதையும் மறைக்காமல் இருக்கிறது. ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு மாதிரி மாற்றி மாற்றி பேசுகிறது. இன்றைக்கி ஒரு மாதிரி பேசுகிறது, நாளைக்கு ஒரு மாதிரி பேசுகிறது, நேற்று சொன்னது இன்றைக்கி இல்லைன்றது, இல்லாத விஷயத்த இருக்குன்றது, அவங்கக்கிட்ட ஒரு மாதிரி சொல்கிறது, இவங்கக்கிட்ட ஒரு மாதிரி சொல்கிறது, இந்த மாதிரி இல்லாமல் எது உண்மையோ எது இயல்போ அதை மனசு நோக்காமல் நேர்மையான முறையில் சரியானபடி சரியான டைமில் வெளிப்படுத்துறது, அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கிறது, எந்த காரணம் கொண்டும் பொய் சொல்லாமல் இருக்கிறது. இவங்க சொன்னால் உண்மையாக தான் இருக்கும், இவங்க பண்ணால் கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை, ஒரு நேர்மையை வெளிப்படுத்துறது, நேர்மையை தன்மையை ஏற்படுத்துறது. இப்படி ஏற்படுத்தும் போது இன்டிமேசி அப்படின்னு சொல்லக்கூடிய நெருக்கம் உருவாகும். ஆறாவது விஷயம் என்னன்னாக்கா கம்பேஷன் சொல்லக்கூடிய விஷயம். கம்பேஷன் என்னங்க? இரக்கம் காட்டுதல் அர்த்தம். இது இரக்கம் காட்டுதல்னா அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னாக்கா, அவங்களுடைய இடத்துல இருந்து யோசிச்சு பார்க்குறது. ஒரு வலி இருக்குது அவங்களுக்கு, ஒரு மனசு கஷ்டம் இருக்குது, உடலில் ஒரு காயம் இருக்குது, மனசில் ஒரு காயம் இருக்குது, ஒரு தோல்வி இருக்குது, ஒரு அவமானம் இருக்குது, இது ஒரு பாதிப்பு இருக்குது அந்த நபருக்கு அப்படின்னாக்கா உங்கள் இடத்துலேருந்து பார்க்கும்போது ரொம்ப சின்னதாக, ரொம்ப சாதாரணமாக, ரொம்ப சின்ன விஷயமா கூட படும். ஆனால் அது அவங்களுடைய இடத்துலேருந்து ஒரு பெரிய பாதிப்பு, பெரிய இழப்பு, பெரிய தோல்வி அது அவங்களுக்கு. அப்போ அந்த இடத்துலேருந்து பார்க்கும்போது தான் அந்த உணர்வுகளுடைய வலியை வந்து நம்ம முழுசாக புரிஞ்சிக்க முடியும். ஸோ உங்கள் இடத்துலேருந்து பார்க்காம, உங்கள் வயசுலேருந்து பார்க்காம, உங்கள் மனநிலேருந்து பார்க்காம, அவங்களுடைய மனநிலை, அவங்களுடைய ஜெண்டர், அவங்களுடைய வயசு, அவங்களுடைய படிப்பு, அவங்களுடைய சூழ்நிலை அங்கேருந்து பார்த்து அதை புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுறது அந்த கம்பேஷன்னு சொல்கிறது. அப்படி புரிஞ்சிக்கும் போது அவங்க எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்கன்னு தெரியும். ஓ, நம்மளை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னு அவங்க நினச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னாக்கா அவங்கக்கிட்ட நீங்கள் வந்து ஒரு இன்டிமேசியை நீங்கள் ஏற்படுத்த முடியும். இப்போ நம்ம ஏழாவது விஷயம் பார்க்கலாம். ஏழாவது விஷயம் என்னன்னாக்கா கன்சிடரேஷன்னு சொல்லுவாங்க. இந்த கன்சிடரேஷன்னா என்ன அப்படின்னு கேட்டாக்கா சலுகை காட்டுதல்னு அர்த்தம். சலுகை காட்டுதல்னா என்ன தான் நீங்கள் கரெக்டாக நடந்தாலும் சரியாக நடந்தாலும் ஏதாவது ஒன்று மிஸ்டேக் பண்ணிட்டு தான் இருப்பாங்க, ஏதாவது ஒரு தவறு பண்ணிட்டு தான் இருப்பாங்க, ஏதாவது ஒரு வகையில் மாற்றி பேசுவாங்க. நீங்கள் பண்ணுற இதே ஹானஸ்டி அவங்க வெளிப்படுத்துவாங்கன்னா வெளிப்படுத்த மாட்டாங்க. நீங்கள் கொடுக்குற அதே சேஃப்டி அவங்க கொடுப்பாங்கன்னா கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் ட்ரஸ்ட்டை டெவலப் பண்ணுற மாதிரி அவங்களும் டெவலப் பண்ணுவாங்கன்னா பண்ண மாட்டாங்க. நீங்கள் அவங்கள ஏற்றுக்கிறீங்க இல்லையா, அதே மாதிரி அவங்க அவங்கள ஏற்றுப்பாங்கன்னு ஏற்றுக்க முடியாது. நீங்கள் மட்டும் அஃபெக்ஷன் கொடுத்துட்டே இருப்பீங்க, அவங்களும் அஃபெக்ஷன் கொடுப்பாங்களான்னு கேட்டாக்கா கொடுப்பாங்க, எல்லா டைமும் கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் அவங்கள புரிஞ்சுப்பீங்க இல்லையா, அவங்க அவங்கள புரிஞ்சுப்பாங்களா? சில சமயம் புரிஞ்சிக்க மாட்டாங்க. இது நடக்கும். நான் மட்டுமே பண்ணுறேன், அவங்க பண்ண மாட்டுறாங்க, அப்படி இருக்குது. இந்த மாதிரி ஒரு நிலைமை சூழ்ந்துட்டுருக்கு. நான் செய்கிறேன் சார், அங்கே அவங்க செய்ய மாட்டுறாங்க சார். நான் பண்ணுறேன் சார், நான் புரிஞ்சுக்கிறேன், அவங்க புரிஞ்சிக்க மாட்டுறாங்க. நான் விட்டு கொடுக்குறேன், அவங்க விட்டு கொடுக்க மாட்டுறாங்க. நான் நம்புறேன், அவங்க நம்ப மாட்டுறாங்க. நான் ஏற்றுக்கிறேன், அவங்க ஏற்றுக்க மாட்டுறாங்க. இதுதான் ஏழாவது விஷயம். இது நான் செய்கிறதெல்லாம் அவங்க மாற்றி செய்ய மாட்டுறாங்க, ரைட்டா? அப்போ தான் நான் என்ன பண்ணுறேன், கன்சிடரேஷன் பண்ணுறேன். சரி பரவாயில்ல, போனால் போகட்டும், அவங்க அப்படி தான் அப்படின்னு என்ன பண்ணுறாங்கன்னா விட்டு கொடுக்கறது, அந்த சலுகை காட்டுறது, அந்த விட்டு கொடுக்குற தன்மை அங்கே இருக்கணும். அப்படி இருக்குன்னாக்கா அந்த உறவு வந்து ஒரு இன்டிமேசியை டெவலப் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு அமையும். அதாவது நீங்கள் விரும்புகிற நபர் இருக்கீங்க இல்லையா, அந்த நபர் கூட ஒரு நல்ல ஒரு நெருக்கத்தை, ஒரு இன்டிமேசியை ஏற்படுத்துறதுக்கு செக்ஸ் வந்து அல்லது உடல் நெருக்கம் இவைகள் தான் வந்து அவசியம். இது இருந்தால் தான் அந்த உறவு வந்து நீடிக்கும், ஒரு நெருக்கமாக இருக்கும், ஒரு இன்டிமேசியாக இருக்கும்னு அவசியம் கிடையாது. மேற் சொன்ன இந்த ஏழு விஷயங்களை நீங்கள் விரும்புகிற நபரோட, உங்கள் ஃப்ரெண்டோட, உங்களுக்கு பிடித்த நபரோட நீங்கள் வெளிப்படுத்தும் போது அல்லது இதை நீங்கள் உருவாக்கும் போது அந்த இன்டிமேசி என்று சொல்லக்கூடிய இந்த நெருக்கமானது அதிகரிக்கும் அப்படின்னு நம்ம நம்பலாம். இது உண்மையா இல்லையா, இதை நீங்கள் ஒத்துக்கிறீங்களா ஒத்துக்கலையா, இதில் இந்த வீடியோ மூலமாக உங்களுடைய உணர்வுகள் என்ன மாதிரியான விஷயங்கள் வெளிப்படுது, இவைகளை நீங்கள் எத்தனை விஷயங்களை நீங்கள் விரும்ப நபரோட தெரியப்படுத்துறீங்க அப்படின்றது வீடியோ மூலமாக ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.